அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. C A A என்ற சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்னுடைய விதிகள் வெளியிடப்பட்டு விட்டன என்று நம்மளுடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டு விட்டது. இந்த C A A ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அஞ்சு வருஷம் கிடப்பில் போடப்பட்டது. ஏன்னா விதிகளை ஏற்ற இவங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். இவங்க நான் அடிக்கடி சொல்லுவது போல் ஒரு கல்யாண மண்டபத்தில் பிடிச்சி போட்டு வெளியில் பூட்டை போட்டுக்கிட்டு உள்ள இவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதையே தலையில் சுமந்து கொண்டு திரிபவர்கள். இந்தியாவை பற்றி இவர்களுக்கு எதுவுமே தெரியாது. நார்த் ஈஸ்டில் கிளந்த எதிர்ப்பை இவர்களால் தாங்க முடியலை. அவன் என்ன வேணாலும் செய்வாங்கிற முடிவுக்கு வந்துட்டான். சப் ரூல்ஸை ஃபார்ம் பண்ணுறோம் ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லி அஞ்சு வருஷம் வக்காலத்து வாங்கியிருக்காங்க, வாய்தா வாங்கியிருக்காங்க. அஞ்சாவது வருஷம் சில மாற்றங்களை செய்து எலெக்ஷன் ஈவில் வெளியிட்டு இருக்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் மூன்று நாடுகளில் இருந்து வருபவர்கள், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்த மூணு நாடுகளில் இருந்து வரக்கூடிய இந்துக்கள் அகதிகளாக இருந்தால் அவர்களுக்கு சிட்டிசன்ஷிப்பு கொடுப்போம்னு சொல்கிறான். இது முஸ்லீம்களுக்கு இடையே அனாவசியமான பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தபோது நாங்கள் போராடவில்லை, ஆக்கப்பூர்வமான சில பணிகளை மேற்கொண்டோம். இப்போ இது இந்துக்களுக்கே போதுமான அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் இதுவரைக்கும் உள்ள வரலாறு. எங்களுடைய வைகரையில் நாங்கள் நீண்டவாக ஒரு ஆய்வுக்கட்டுரையை வெளியிட்டோம். ஆயிரம் இந்துக்கள் பல நூறு ஆண்டுகள், பல ஆண்டுகளாக, நூறு இல்லை பல ஆண்டுகளாக டெல்லியில் ஜந்தர் மந்தரில் வந்து உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு சிட்டிசன்ஷிப் கிடைக்காம பாகிஸ்தானுக்கு திரும்ப போனாங்க. இந்த இவங்க இந்துக்கள்னு சொல்கிறவங்க ஏற்கனவே இந்த மாதிரி பர்சிக்யூட்டடாக நாங்கள் அங்கிருந்து வந்துட்டோம்னு சொல்றவங்களுக்கு பல விதிகள் இருக்குது இந்தியாவில். லாங் டேர்ம் விசான்னு ஒன்று கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு ஓட்டிங் ரைட்டோட லாங் டேர்ம் விசா. அவங்க அங்கே வந்தவங்க தான், விசாவில் வந்தவங்கள தான், ஆனால் லாங் டேர்ம் விசா. இப்போ இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, சைனாவில் இருந்து இந்துக்கள் இங்கே வந்தால் அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பு கிடையாது. அவங்க புத்தர்களாக மாறணும், பௌத்தர்களாக மாறி வந்தால் தான் சிட்டிசன்ஷிப்பு. சரி, ஒருவேளை மியான்மரில் பிரச்சனை நடக்கு, அங்கேருந்து வந்தால் அங்கேயே அதான் கதி. சைனா நமக்கு ரொம்ப நட்பு நாடு பாருங்கள், அதனால் இந்துக்களை இவங்க இந்துக்கள்னு சொல்கிறவங்க.
அங்கே வந்து ரொம்ப ஒன்றும் போட்டி புகழ்வதில்லை. பார்டர் ஏரியாவில் இருக்கவன் அந்த பக்கம் இருக்கிறவனும் இந்த பக்கம் இருக்கிறவனும் வரத்தான் செய்வான். அப்போ ஹிமாச்சல நம்மளுடைய மாநிலங்களையே அவன் அபகரிக்கைக்கு தயாராக இருக்கான். அந்த அளவுக்கு சைனா நமக்கு எதிராக இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அங்கேருந்து வரக்கூடியவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பை பற்றி பேச்சு இல்லை. இவங்களால் அவ்வளோ பேரையும் அவ்வளோ இந்துக்களையுமே இவங்களுடைய கணக்குப்படி சிட்டிசனாக மாற்றிவிட மாட்டார்கள், மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். எப்படி த்ரீ செவன்டி ஃபெயிலுவரோ இன்னும் இதுபோல் இவங்க கொண்டு வந்த சட்டங்களெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆச்சோ, அதே மாதிரி இதுவும் ஒன்றும் இல்லாமல் ஆக போகுது. இது இந்துக்களுக்கே தான். இந்துக்களுக்குன்னு அவங்க சொல்கிறக்கூடிய இந்து வட்டாரத்தில் உள்ளவங்க. நாங்கள் இதை நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம். இது முதல் வீடியோ இல்லை. இந்த வீடியோக்கள் வழியாக நிறைய எஜுகேட் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு சரி இருந்த பயங்களை போக்கி இருக்கிறோம். நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட்டு டாக்குமெண்ட்லாம் வாங்கி தாருல் இஸ்லாம் சார்பாக நாங்கள் அமைத்த சட்டக்குழுவும் செய்திருக்கிறோம். அதுக்கு பின்னாடி வரேன். அப்போ இந்த சட்டத்தில் சிலருக்கு குடியுரிமை கொடுக்கப்படுகிறதே தவிர யாருடைய குடியுரிமையை எடுக்கப்படலை. அப்படி குடியுரிமை கொடுக்கும்போது இதில் இந்த சட்டம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு எதிரானது. ஏன்னா இது ரிலிஜன் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, மதத்தை அடிப்படையாக கொண்ட சட்டமாக இருக்குது. அப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் ஏற்றப்பட முடியாதுங்கிறது கான்ஸ்டிடியூஷனில் இருக்குது. அது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்காக இருக்குது. இப்போ முஸ்லீம் லீக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை கொண்டு போயிருக்கு. ஆனால் நம்ம சுப்ரீம் கோர்ட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு தீர்ப்பை கொடுக்கும். அது கொடுக்குற இந்துத்துவா தீர்ப்பெல்லாம் பாருங்கள், டிமானிட்டைசேஷன்லாம் எப்படி தீர்ப்பு கொடுத்து அது ஏடிஎம்லாம் செட்டில் பண்ணி நோட்டை பிரிண்ட் பண்ணி அது கம்ப்ளீட்டாக சர்க்குலேட் ஆகி முடிஞ்ச பிறகு தீர்ப்பு வழங்கினாங்க. அது மாதிரி இதுலேயும் ஒரு இந்துத்துவ தீர்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஹிந்துனுடைய எடிட்டோரியல் கூட சுட்டி காட்டுது, நீங்கள் வந்து இதில் யாருடைய சிட்டிசன்ஷிப்பையும் எடுக்கிறது இல்லை, கொடுக்கறது தான். ஆனால் இதோட சேர்த்து என்ஆர்ஐசின்னு சொல்லக்கூடிய நேஷனல் ரெஜிஸ்டர் ஃபார் இந்தியன் சிட்டிசன்ஸை இவங்க பிரச்சாரம் பண்ணதில் தான் சிறுபான்மையினர் பீதி வயப்படுகிறார்கள். அப்போ இதில் நம்ம ஒன்று ரெண்டு விஷயங்களை கவனிக்க வேண்டியது என்னன்னா, C A A என்னென்னு போட்டு விட்ருங்க. இவன் நார்த் ஈஸ்டுக்காரன் சண்டை போடுறான். அவன் சண்டை சாதாரணமாக போடுறான். என்ன சொல்கிறாங்க? அதாவது எங்கள் குடியுரிமை பேருன்னு சொல்லலை. இந்த C S C A A which threatens the language language culture and the existence of Assami people. Assami பீப்புளோடைய எக்ஸிஸ்டன்ஸே, வாழ்வாதாரத்தை வா வாழ்க்கையே இல்லாமல் ஆக்குது. நீ இந்துங்கிற பேரில் வந்தேரிகளான பங்களாதேஷ் பீப்புளெல்லாம் இங்கே கொண்டு வந்து குடியேற்றிட்டீங்கன்னா நாங்கள் மைனாரிட்டி ஆயிடுவோம் அசாமீஸ். இந்த அசாமில் நீங்கள் ஒன்றா கவனிக்கணும். இந்த அசாமில் தான் இருபது வருஷமாக இது பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அங்கேயே இன்னும் முடியலை. இப்போ நேஷ்னல் ரெஜிஸ்டர் ஃபார் இந்தியன் சிட்டிசன்ஷிப்புங்கிறத தான் வந்து சிறுபான்மையினர் குறிப்பாக முஸ்லீம்களை வெளியில் தள்ளணுங்கிற ஒரு நோக்கம் அவர்களுக்கு இருக்கும். அதைத்தான் நம்ம ஃபைட் பண்ணோம். முன்னாடி எப்படி ஃபைட் பண்ணோம்? போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் இல்லை. இவன் அனுப்பின மேனுவலை அப்படி கம்ப்ளீட்டாக படித்தோம். இதில் தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீமாவது இவன் சிட்டிசன் இல்லைன்னு சொல்ல முடியுமான்னா முடியாது.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். அதை வந்து என்ஷூர் பண்ணலான்னு நாங்கள் ஒரு லீகல் டீமை போட்டு ஃபுல்லாக தமிழ்நாடு முழுவதும் போய் அவங்க கிளாஸ் எல்லாம் நடத்தினாங்க. அந்த கிளாஸுகளில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த மக்களுக்கு ஒரு சரியான அவேர்னஸை கொடுத்தால் எல்லாரையுமே சிட்டிசன் ஆக்கிடலாம். எங்களுக்கு தெரிஞ்சு யாரும் அல்லாஹ் முன்னிறுத்தி சொல்கிறோம், ஒரு முஸ்லீமும் கூட தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்ல முடியாது, சிட்டிசன் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ பேரையும் கிரியேட் பண்ணலாம். ஒரு சின்ன செக்ஷன் இருக்கிறாங்க, அதாவது பர்மாவில் இருந்து வந்தோம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இப்போ டாக்குமெண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இதில் அனாவசியமான பதட்டம் வேண்டாம். இதனால் நாங்கள் என்ன செய்தோம், இது பிரச்சனையாக பேசப்படுகிற அசாமில் இருந்து ஹாஃபிஸ் ரஷீத் சௌத்ரிங்கிறவர் அங்கே உள்ள அஞ்சு மாநிலங்களில் பாருக்கு அவர் தலைவர். அந்த அவரை அங்கே கூப்பிட்டு வந்து ரெண்டு மூணு ட்ரைனிங் கேம்பு நடத்தணும். ஒன்று எங்களுடைய அமைப்பை சார்ந்த கேடர்ஸுக்கு எப்படி இதனோட பேசிக் டாக்குமெண்ட்டுகளை நம்ம எடுத்து கொடுக்கறது அப்படின்னு. அடுத்தால இனிமேல் பொதுமக்களுக்குன்னு ஒரு இது நடத்தினோம் மந்தவெளி ஈத்கா பள்ளிவாசலில். அதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் எல்லாரையும் எங்களால் அகாமடேட் பண்ண முடியல, கூட்டம் அதிகமாக இருந்ததில்லை. அவர் அதில் ஒரு விஷயத்தை சொன்னார், அது எல்லாரும் மனசில் வச்சுக்கிட்டு வீணாக பதட்டத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அது என்னன்னா, பார்டர் ஏரியாவில் பிரச்சனை வருதுயா, நமக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டார். பார்டரில் வந்து இப்போ எழுபத்தொன்னுக்கு முன்னாடி வந்தவன் ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளால வந்த இந்த பிரச்சனையெல்லாம் வரும். எல்லா நாட்டு பார்டர்லேயும் இது உண்டு. இங்கே ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட் வந்ததுனால அதே ஒரு அரசியலாக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. பார்டரில் தான் இது வரும், இங்கே வராது. ரெண்டாவது, நாங்கள் பதிமூணு சட்ட குழுமத்தை போட்டு, ரஷீது ஹாஃபிஸ் ரஷீத் சௌத்ரி சொன்னது, பதிமூணு சட்ட குழுமங்களை போட்டு நாங்கள் இவங்க சிட்டிசன் இல்லைன்னு சொல்லலாம் சிட்டிசன் ஆக்கிட்டு இருக்கோம். கார்கில் யுத்தத்தில் கலந்துக்கிட்ட அந்த தளபதியே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நான் அவர் சொன்னார், நான் தான் அவருக்கு கேஸை நடத்துகிறேன். இப்போ கவர்மெண்ட் என்ன சொன்னால், நாங்கள் தவறாக அவரை சிட்டிசன் இல்லைன்னு சொல்லிட்டோம், ஐம்பது லட்ச ரூபா இழப்பீடு கேட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆக இது பார்டர் ஏரியாவில் பிரச்சனை வந்தது சரிதான். அது அந்த ஏரியா அங்கே உள்ள மக்கள் தான் இப்போ அதிகமாக இருக்கிறான். நீ ஹிந்துஸ்ன்னு சொல்லி பங்களாதேஷில் இருந்து வந்த ஏரியெல்லாம் இங்கே கொண்டு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்தீங்கன்னா Assamese speaking people will be a minority. நாங்கள் மைனாரிட்டி ஆயிடுவோம். அவன் எங்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டத்துக்காக தான் அவன் முப்பது நாற்பது வருஷமாக சண்டை போட்டு கிடக்கான். அதில் சிஏஏ வந்தவொடனே இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிலில் இருந்தவன்லாம் நான் திரும்பியும் போராட்ட களத்துக்கு வந்திருக்கான். அதனால் சிஏஏ பற்றி கவலை இல்லை. என்ஆர்ஐசி என்ஆர்ஐசிக்கு அந்த இவங்களுடைய மேனுவலை படித்தோம். ஹஃபீஸ் சௌதரியை கொண்டு வந்து ட்ரைனிங் கேம்ப் நடத்தினோம். தமிழ்நாடு முழுவதும் ஐடியில் பெரும்ப பெரும்பாலும் இருக்கிறவங்கள இந்த சட்டங்களை சொல்லிக் கொடுத்து எப்படியெல்லாம் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டு மற்ற டாக்குமெண்ட்லாம் கிரியேட் பண்ணலாங்கிறத சொல்லிக் கொடுத்தோம். நிறைய பேர் அதை பின்பற்றி டாக்குமெண்ட் வாங்கியிருக்காங்க. அதை நாங்கள் வீடியோவாகவும் போட்டிருக்கோம். இவங்க என்ன ப்ரொசீ அவங்களே வச்சு போட்டிருக்கோம் இது. அதனால் இதுக்கு முந்தின உள்ள வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு அதில் ஒரு எஜுகேஷனே இருக்குது. இப்போ நீங்கள் பிஜேபி கொண்டு வந்ததுனால பதட்டப்படுவதுங்கிறது தேவையில்லை. ஒரு சிட்டிசன்ஷிப் ரெஜிஸ்டர் வேணும், அதில் எல்லாருக்கும் தேசிய அட்டை ஒன்று கொடுக்கப்பட வேண்டும் என்பது கொடுக்குறான்னா, நீங்கள் இந்த இந்த ஃபியர் அட்மாஸ்பியர்னு சொல்லக்கூடிய இந்த அச்ச சூழ்நிலையை விட்டுட்டு பாருங்கள். ஒரு குடிமகனுங்கிற ஒரு அட்டை வருது, அது யார் வழியாக வருதுங்கிறத அப்புறம் பார்ப்போம். வருதுங்கிறத அதை வாங்குறதை முடிவு பண்ணுறதா சரியாக இருக்குது. இதை தான் ஹபீஸ் ரவுதின்னு சொன்னார். நீங்கள் அதுக்குள்ளால போய் பேரை கொடுத்து அதை வாங்குறது தான் சரியாக இருக்குமே தவிர அதுக்கு வெளியில் கடந்துக்கிட்டு அம்மாடா போடன்னு சொல்லல இல்லை அர்த்தம் இருக்காது அப்படின்னு சொன்னார். அப்போ அதை வாங்குறதுக்கு எது தடையாக இருக்குன்னா எதுவுமே தடையாக இல்லை, கொஞ்சம் ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நிறைய பேரை இவன் ஃபாரினர்னு சொன்னதை சொல்லி டீடென்ஷன் கேம்புக்கு கூப்பிட்டு போனால் எல்லாரையும் கொரோனாவில் விட வேண்டியிருந்தது வேறு விஷயம். அதுக்கப்புறம் எல்லாரும் இன்னைக்கு வெளியில் வந்துட்டாங்கிறது தான் இன்னைக்கு அசாமில் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல். அதுக்கு மேலே தீல்டா செட்டில்வாட் மோடியும் இன்னும் ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேலேயும் அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலேயும் கேஸ் போட்டு கடைசியில் கேஸை போட்டதுனால நியாயத்துக்காக போராட்டினா அந்த சகோதரியை ஜெயிலில் வச்சா அவங்கள பற்றி மூணு வீடியோ போட்டோம், அது வேறு விவகாரம். அந்த அம்மா நிறைய பேரை நிறைய வக்கீல்கள் குழுமத்தை தயார் பண்ணி என்ன பண்ணாங்க, சிட்டிசன் ஆக்குனாங்க. அவங்களுக்கு வேண்டிய பேசிக் டாக்குமெண்ட்டை, இந்த டாக்குமெண்ட் கலெக்ஷன் தான் பிரச்சனை. இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் சரி கட்டி கையில் கொடுத்தாங்க, கொடுத்து சிட்டிசன் ஆக்குனாங்க. அவங்கள நாம் காண்டாக்ட் பண்ண நேரத்தில் நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் டீமை உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க சொல்கிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் பெருசாக தான் ஆயத்தமானோம், வாடா பார்த்துக்கலான்னு. இது ஒரு சேலஞ்ச், வேற ஒன்றும் இல்லை. அந்த சேலஞ்சை எதிர்கொள்ள இவனுடைய நோக்கம் முஸ்லீம்களை சிட்டிசன் இல்லாமல் செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் ஆக்கணும், டீ ஃப்ரான்ச்சைஸ் பண்ணணும், ஓட்டு உரிமை இல்லாமல் ஆக்கணுங்கிறதான் இவனுடைய நோக்கம். அது ஒரு என்ஆர்ஐசி வழியாக செய்வான், இல்லைன்னா ஓட்டர் ஐடியை ஆதார் கூட சேர்க்குறம்மா, இல்லைன்னா பேரை மட்டும் ஒட்டு மொத்தமாக விட்டுருவான், அது ஏதாவது செய்வான். அவனுடைய நோக்கம் அதான். ஆனால் அதை முறியடிக்கணும், ப்ராக்டிக்கலாக முறியடிக்கலாம்னு காட்டியிருக்கான். ஆக சோரில் இந்த டீமு வந்து இந்த லீகல் டீமு வந்து இந்த லீகல் டீம் என்னாச்சு தெரியுமா, அதில் கொஞ்சம் பேர் இந்த சட்டத்தை படிக்கணும், அவன் படித்து லாயராகவே ஆகிட்டான் கொஞ்சம் பேர். இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளால ஒரு ஏழு எட்டு லாயரெல்லாம் உருவாக்கிட முடிஞ்சுது. ஏழு எட்டு இல்லை கூடுதலாகவே நிறைய பேர் லா இதை இதில் ஆர்வப்பட்டு அப்படியே லாயரே ஆகிட்டாங்க. இப்போ அவங்கள வச்சு பல டீமுகளை உருவாக்கி நம்ம கொண்டு வரணும். நாங்கள் ஆரம்பத்திலேருந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த டாக்குமெண்ட்டில் உள்ள பேர், பேரில் உள்ள ஸ்பெல்லிங் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்ட் பண்ணுறதுக்கு இப்போ டைம் இருக்கு, பின்னாடி டைம் தரமாட்டான். அதெல்லாம் பிளாக் பண்ணுறதுக்குள்ள வழியை பார்ப்பான். ஏன்னா அது இது ஒன்றும் இந்த என்ஆர்ஐசி வந்து ஒன்றும் பெருசாக இது பண்ணிடாது, இங்கே எல்லாரும் சிட்டிசன் ஆக்கிடலாம், எந்த முஸ்லீமும் விட்டுற முடியாதுன்னுங்கிறது எங்கள் கணிப்பு. நாங்கள் அதை சும்மா சொல்லலை, அல்லாஹ் முன்னிறுத்தி சொல்கிறோம். நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க மக்களை காண்டாக்ட் பண்ணி வந்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் நீங்கள் ப சொன்னதை வச்சு நாங்கள் பேசிக் டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டோம். என் ச அன்பு சகோதரன் ஒருவன் எனக்கு சொன்னால், அதாவது நம்ம ஈத்கா பள்ளிவாசலில் நடத்தின ப்ரோக்ராமுக்கு பிறகு ராத்திரியெல்லாம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இப்போ தான் நிம்மதியாக தூங்குறோம் அப்படின்னு. ஏதோ எல்லாம் பறி போயிட்டுங்கிற மாதிரி நினைக்க தேவையில்லை. அவனுடைய நோக்கம் அதான். அதான் அந்த சேலஞ்சை நம்ம ஃபேஸ் பண்ணணும்ல.
அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிறதான் இப்போ நம்ம என்ஆர்ஐசியை பற்றி தான் நம்ம அதிகமாக கவலை பண்ணணுமே தவிர இந்த சிஏ பற்றி கவலைப்பட தேவையில்லை. அது ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல். ஆனால் இங்கே இப்போ ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் எல்லாம் கான்ஸ்டிடியூஷன் ஆக்கிறது தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் உட்காந்துட்டு இருக்கு, அது அதை செய்துக்கிட்டு இருக்கு. அட்வொகேட் எல்லாம் சேர்ந்து ஆயிரம் கடிதம் எழுதிட்டாங்க, ஆயிரம் கேஸ் போட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் அதை பார்க்கறதுக்கு நேரம் இல்லைன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது வேற விஷயம். அதனால் இந்த சில ப்ரொசீஜர் தான் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு பாமர மக்களால் முடியாது. இப்போ அசாமில் என்னாச்சு, இருபது வருஷத்துக்கு பிறகு நேஷனல் ரெஜிஸ்டர் ஃபார் சிட்டிசன்ஷிப்பை அவனால் கிரியேட் பண்ண முடியலை. அங்கே கிரியேட் பண்ணணும் இன்னும் சொல்ல போனால். ஏன்னு சொன்னால் அது பார்டர் ஏரியா, அங்கேருந்து இங்கே வருவாங்க, இங்கேருந்து அங்கே போவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு டெட்லைனை வச்சு நீங்கள்லாம் சிட்டிசன், நீங்கள்லாம் அடுத்த அந்த நாட்டுக்காரங்கன்னு சொல்லணும், ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லணும். அதே இவனால் சொல்ல முடியலை. இது இருபது வருஷமா இருபது வருஷமாக சொல்ல முடியல. காட்டு முராண்டித்தனமாக அங்கே இப்போ முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய இடத்துல பிஜேபி ஆட்சி இருக்கு, அது வேற அரசியலாக அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அப்படி இருந்தும் அவர்களால் முடியலை. கடைசியில் என்னாச்சு, பத்தொன்பது லட்சம் முஸ்லீம்களை வாக்கு இல்லாதவர்களாக ஆக்கலான்னு போய் பன்னெண்டு லட்சம் இந்துக்கள் வாக்கு இல்லாதவங்க ஆனாங்க. முஸ்லீம்களில் நாலு லட்சம் வந்ததில் மூணு லட்சம் பேர் அசாமி ஸ்பீக்கிங் இப்போ அவங்க உள்ளே வந்துட்டாங்க. அசாமி ஸ்பீக்கிங் பீப்புளுக்கு இதில் இதில் ஏ நாலு லட்சம் பேருக்கு இப்படி ஒரு ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியாது. கடைசியில் யார் இந்த என்ஆர்ஐசியை உடனே கொண்டு வரணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் கேஸ் போட்டானோ அவனே கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டான். என்னன்னா, இது என்ஆர்ஐசியில் அவ்வளோ லஞ்சமும் ஊழலாக தான் இருக்குது, இதை வந்து நம்ம பின்வாங்கணும்னு சொல்லி கேஸ் போட்டான். இந்த அளவுக்கு அது நேர தலைகீழ விழுந்த ஒரு திட்டம். கொண்டு வரட்டு, எல்லாருக்கும் சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுத்துறதான் செய்யலாம். ஆனால் அது வேற விஷயம். இவங்களால ஒரு மாநிலத்தில் கூட அதை முடிவு பண்ண முடியல. இதை இருபது வருஷமா பேசி அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கணும். ஆக சகோதரர்களே, இது வந்து இது பண்ண வேண்டியது இல்லை. கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இவங்களோட நோக்கம் முஸ்லீம்களை ரெண்டாந்தர குடிமக்களாக ஆக்க வேண்டும், செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக மாற்றணும், டீஃப்ரான்ச்சைஸ் பண்ணணுங்கிறது இவங்களுடைய நோக்கம். இந்த வழி தோற்று போனால் வேறு வழியாக வருவார்கள். இதை நாற்பது வருஷமாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இலக்கியங்கள் போட்டிருக்கோம். இந்த சிஏஏ கூட எப்படி நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணலான்னு ஒரு நீண்ட கட்டுரையை ஒரு ஆய்வாளரையும் ஒரு நீதிபதியும் வச்சு நாங்கள் போட்டோம். ஆக இதில் உள்ள முந்தின வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு டாக்குமெண்ட்டை எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரிஞ்சிடும். இப்போ நோன்பு நேரம், இவனை அரசியலுக்காக இதை பண்ணியிருக்காங்கிறத வந்து இந்து பத்திரிகையை சுட்டி காட்டுது. அது அரசியலோ இல்லையோ, இவனுடைய நோக்கம் முஸ்லீம்களுக்கு எதிராக ஏதாவது செய்துக்கிட்டு இருக்கணும்னு. ஏன்னா இந்தியாவில் சகோதர சமுதாயத்தவங்க வந்து அவ்வளோ ஒன்றும் வீக்காக இல்லை. முஸ்லீம்களுக்கு எதிராக ஏதாவது செய்தால் உங்களுக்கு உடனே ஓட்டு போட்டுருவாங்க. இவங்களுடைய ஐடியாலஜியை அவங்க ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இந்த வழியில் இல்லைன்னா வேறு வழியில் வருவான். அப்போ ஆதார எலெக்ஷன் கார்டோட சேர்க்கணும்னு சொல்லி வரும்போது நீ என் மாசம் முஸ்லீம்களை டீஃப்ரான்ச்சைஸ் பண்ணிடாதேன்னு இதே ஹிந்து பத்திரிகை எடுக்க இதை எழுதிச்சு. ஏன்னா உன்னால் என்ஆர்ஐசியில் ஜெயிக்க முடியல, சிஏஏல ஜெயிக்க முடியல, இந்த ரெண்டையும் லிங்க் பண்ணது மூலம் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு நீ கிரியேட் பண்ணி டீஃப்ரான்ச்சைஸ் பண்ணிடாதேன்னா டீஃப்ரான்ச்சைஸ் பண்ண முடியலை, அதாவது வாக்குரிமையை பறிக்க முடியவில்லை. அப்படிதான் அது இருந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த சட்ட குழுமம் இப்பொழுது நிறைய லாயர்களோட அது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது தேவையான நேரத்தில் எல்லா வேலையும் செய்யும். எங்களுடைய முந்தைய வீடியோக்களை பாருங்க, உங்களுக்கு அதில் நிறைய எஜுகேஷன் இருக்குது. எப்படியெல்லாம் சர்டிஃபிகேட் வாங்கினாங்க, எப்படி டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணாங்க, ஒன்றுமே இல்லாமல் அவுட் ஆஃப் தின்ன எப்படி கிரியேட் பண்ணாங்கங்கிறத பற்றின எஜுகேஷன் கிடைக்கும். அதனால் இதில் வீணான பதட்டம் வேண்டாம். இது ஒரு சவால். இவர்கள் ஆட்சியில் இருக்க வரைக்கும் நமக்கு அது ஏதாவது ஒரு சவால் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம புத்திபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக எதிர்கொள்வோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.